ICC champions trophy cricket தொடரில் நியூசிலாந்து அணியை 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி 12 வருடங்களுக்கு பிறகு சாம்பியன் பட்டத்தை வென்றது இந்திய அணி. துபாயில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டாஸ் வென்று நியூசிலாந்து அணி பேட்டிங் செய்தது. 50 ஓவர்களின் முடிவில் நியூசிலாந்து அணி 7 விக்கெட்டுகள் இழப்புக்கு 251 ரன்கள் எடுத்தது. 252 ரன்கள் இலக்குடன் பேட் செய்த இந்திய அணிக்கு கேப்டன் rohitsharma அதிரடி தொடக்கம் கொடுத்தார். சிறப்பாக பேட் செய்து வந்த rohitsharma 83 பந்துகளில் 3 சிக்சர்கள் 7 பவுண்டரிகளோடு 76 ரன்கள் எடுத்தார். கடைசி 2 ஓவர்களில் வெற்றிக்கு 7 ரன்கள் தேவையாக இருந்தன. Will Rourke வீசிய 49வது ஓவரின் கடைசி பந்தை ஜடேஜா பவுண்டரிக்கு விளாச முடிவில் இந்திய அணி 49 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் இழப்புக்கு 254 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. 2000ஆம் ஆண்டு கென்யாவில் நடைபெற்ற ICC champions trophy தொடரில் இந்தியாவை 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி நியூசிலாந்து அணி கோப்பையை வென்றிருந்தது. இந்த தோல்விக்கு 25 வருடங்களுக்கு பிறகு தற்போது பதிலடி கொடுத்துள்ளது இந்திய அணி. இந்திய அணியின் இந்த சாதனையை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். முன்னதாக காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ShamaMohamed, இந்திய cricket அணி கேப்டன் rohitsharma உடல் பருமனான வீரர் ஆவார். அவர் தனது எடையை குறைக்க வேண்டும். மேலும் இந்திய கேப்டன்களிலேயே கொஞ்சமும் ஈர்ப்பை ஏற்படுத்தாத கேப்டனும் இவர்தான். ஒரு சாதாரண வீரர் அதிர்ஷ்டத்தால் இந்திய அணியின் கேப்டனாகி விட்டார் என விமர்சனம் செய்திருந்தார். இப்படி இருக்க இதுவரை தொடரில் தனது விஸ்வரூபத்தை காட்டாத ரோஹித் சரியாக இறுதிப் போட்டியன்று தான் யார் என்று காட்டி ஷாமா முகமதுக்கு தனது மட்டையால் பதிலடி தந்துள்ளார் என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அதேபோல் இந்த தொடரை நடத்துவது Pakistan ஆக இருந்தாலும் இந்திய அணி Pakistan இல் காலடி வைக்காமலேயே இந்த தொடரை கைப்பற்றியது இந்திய ரசிகர்களை மேலும் இது குஷிப்படுத்தி இருக்கிறது. அதேபோல் இது தற்போது cricket உலகில் india எந்த அளவிற்கு ஆதிக்கத்தை செலுத்துகிறது என்பதையும் எடுத்துக்காட்டும் விதமாக இருக்கின்றது என ரசிகர்கள் பெருமிதம் கொள்கின்றனர். இந்திய cricket ரசிகர்கள் உற்சாக வெள்ளத்தில் இருந்து வரும் நிலையில் இன்னும் சில வாரங்களில் ஐபிஎல் தொடர் தொடங்க இருக்கிறது. இந்த சூழலில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் BCCIக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அது ஐபிஎல் போட்டி நடக்கும் மைதானங்கள், மேட்ச் ஒளிபரப்பாகும் சேனல்கள், மேட்ச் தொடர்பான ப்ரமோஷன்கள் என எங்கும் எந்த வகையான போதைப் பொருளும் விளம்பரப்படுத்தப்படக்கூடாது. இந்தியாவில் தொற்று நோய்களான புற்றுநோய், நுரையீரல் நோய்கள், நீரிழிவு, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட நோய்கள் மூலம் வருடத்திற்கு 70% இறப்புகள் ஏற்படுகின்றன. புகையிலையும் மதுவும் இந்நோய்களுக்கு முக்கிய காரணங்கள் என சுகாதாரத்துறை அந்த உத்தரவில் கூறியிருக்கிறது. ஐபிஎல் போட்டிகளை கோடிக்கணக்கான இந்தியர்கள் பார்க்கின்றனர். அதில் சிறுவர்கள், இளைஞர்களும் அதிகம். ஆகையால் இத்தகைய விளம்பரங்களுக்கு தடை விதித்த உத்தரவு வரவேற்கத்தக்கது என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.